வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் தமிழின் முழக்கம். என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் இலக்கிய வீதி அமைப்பினை நிறுவி பல்லாண்டு காலம் இடையறாது அதனை நடத்தி தமிழ்நாட்டினுடைய இலக்கிய படைப்பாளர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் ஒரு பாலமாக விளங்கிய ஐயா இனியவன் அவர்களுடைய நினைவை போற்றுவதோடு அவருடைய வழியில் தாங்கள் ஆற்ற வேண்டிய கடமையை சற்றும் வழுவாமல் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி வாசுகி பத்ரி அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய வழக்கறிஞர் யாழினி அவர்களுக்கும், இங்கு நூலை பெற்றுக்கொண்ட தோழர் சௌரிதாசன் அவர்களுக்கும், தேவநேயன் அவர்களுக்கும், ரோசி சுஜாதா அவர்களுக்கும், இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய இலக்கிய வீதியின் செயல் தலைவர், அவரை போல நம்மால் அதற்கு கவிதையில மறுமொழி சொல்ல முடியாது என்கிற அளவுக்கு மிக இயல்பாக அவருடைய ஒவ்வொரு சொல்லும் ஒரு கவிதையின் தொடராகவே வருவதை பார்த்தோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்க அனைத்து தகுதிகளும் வாய்ந்த ஐயா மலர்மகன் அவர்களே, ஓவிய கவிஞர் மலர்மகன் அவர்கள், இங்கு வாழ்த்துரையாற்றவிருக்கின்ற தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய உதவி இயக்குனர் மதிப்பிற்குரிய முனைவர் சரவணன் அவர்களே, அரசு இசைக்கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் மாதவன் அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் பத்ரி நாராயணன் அவர்களே, இந்த நூல்களை வெளியிட்டு இன்றைக்கு தன்னுடைய சமூக பங்களிப்பாக அடுத்த அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு ஒரு அழகிய புதையலை அளித்திருக்கிற நமது அன்பு உடன்பிறப்பு பல்கலை வித்தகர் கலைமாமணி தொடங்கி அனைத்து கலை தகுதிகளுக்கும் பொருத்தமானவர் என்று சொல்லத்தக்க அருமை சகோதரர் கலைவாணன் அவர்களே, ஐயா முத்துக்கூத்தன் அவர்களுடைய இணையர், அவர்களுடைய வாழ்க்கையின் சுயமரியாதை திருமணங்களில் ஒரு உறுதிமொழி ஏற்பது வழக்கம். வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்கள், மேடு பள்ளங்கள், நன்மை தீமைகள் அனைத்திலும் சம பங்கு ஏற்கும் சம உரிமை உடைய என்று அந்த ஒப்பந்தத்திற்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டிய அம்மா அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரி பச்சையம்மாள் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற தோழர்களே, தோழர் உமாபதி அவர்களே, மற்றும் உள்ள இந்த இலக்கிய வீதி அமைப்பின் பாலும் நம்முடைய சகோதரர் கலைவாணன் அவர்கள் மீதும் அன்பு கொண்ட பெரியோர்களே, இங்கு ஒளிரும் மெழுகுவர்த்தியை வழங்கி தன்னுடைய தொழில் துறையில் மெழுகுவர்த்தியால் உயர்ந்த, மெழுகுவர்த்தி என்றாலே தன்னை உருக்கிக் கொள்ளுவது என்றுதான் சொல்லுகிறோம். ஆனால் மெழுகுவர்த்தியால் உயர்ந்தவராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா சொல் கேளான் கிரி அவர்களே, இப்படி ஒரு பெயர் வைத்துக் கொண்டவர் அவர்தான் சொல் கேளான் என்று. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நமக்கு எச்சரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது வானிலை குறித்து. இப்பொழுதுதான் சென்னை ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த டிசம்பர் மாதத்து சென்னையை போல குளிர்கிறது. இடையில் டிசம்பர் மாதத்தில் நாம் குளிரை பார்க்கவில்லை, வெயிலே தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆகவே நம்முடைய உடல் தாங்கு திறன்கள் கால பருவம் மாற மாற அதற்கேற்ற சில வினைகளை கொடுத்து விட்டுதான் இயற்கையின் காலம் நடக்கிறது. அப்படியாக இந்த திடீர் மழை, பயணங்கள், வெவ்வேறு ஊர்களில் நாம் குடிக்கிற தண்ணீர், இவற்றினுடைய விளைவாக எனக்கு கொஞ்சம் காய்ச்சல், வேறு ஒன்றும் இல்லை. ஆகையினால் எப்பொழுதுமே கொதித்து கொண்டே இருக்கக்கூடாது. இருந்தாலும் இருந்தாலும் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது நாம் கொதிக்காமல் இருக்க முடியாது. அப்படி ஒரு சூழலில் எல்லோருமே கோபப்பட்டும் ஆவேசமாகவும் கொள்கையை உரத்து பேசியும் அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்திவிட முடியுமா என்றால் முடியாது. அடுத்த குழந்தைகள் நம்மிலும் இளையவர்கள், நம்மிலும் இளையவர்களுக்கும் நமக்குமே நிறைய இடைவெளி இருக்கிறது. இன்றைய குழந்தைகள் குடிக்க படிக்கிற குழந்தைக்கும் ஒன்றாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்குமே தலைமுறை இடைவெளி இருக்கிறது. பத்தாம் வகுப்பு படிக்கிற குழந்தையால் ஐந்தாம் வகுப்பு குழந்தை படிக்கிற அஹ் குழந்தை பேசுகிற பேச்சை தாங்க முடியவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஐயோ என்னக்கா அவ இப்படியெல்லாம் பேசுறா என்று பத்தாம் வகுப்பு படிக்கிற குழந்தை ஐந்தாம் வகுப்பு படிக்கிற குழந்தையை பார்த்து பேசுகிறது. அது அவர்களுடைய குற்றம் அல்ல. இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய, மாறி வந்திருக்கக்கூடிய நுகர்வு கலாச்சாரம், பெற்றோருடைய முன்னேற்ற வெறி, பெற்றோருடைய ஆசை, எதிலாவது சென்று நீ வெற்றியடைந்தால் மட்டுமே வாழ வேண்டும்.
ஆஃப் ஆயிடுச்சுங்க.
எனவே வெற்றியை நோக்கி, வாழ்க்கையை நோக்கி அல்ல, வெற்றியை நோக்கி மட்டுமே குழந்தைகள் துரத்தப்படுகிறார்கள். ஆக வெற்றி அடையாத குழந்தை அல்லது தனித்து நிற்காத குழந்தைக்கு தனித்துவம் இல்லை, மதிப்பில்லை. மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து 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 மட்டம் தட்டப்படுகிற ஒரு பிரச்சனை. இப்படி எத்தனையோ தொல்லைகள் இன்றைய குழந்தைகள் எதிர்கொள்ளுகிறார்கள். ஒரு பேராசிரியர் தன்னுடைய வகுப்பறையில் மாணவிகளை அழைத்து, இது மாணவர்களுக்கும் அப்படிதான் இருக்கும், அவர் பெண்கள் கல்லூரி ஆசிரியர், உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை இந்த கரும்பலகையில் எழுதுங்கள், உங்களுக்கு எது மகிழ்ச்சி கொடுக்கிறது என்று எழுத சொன்ன போது அந்த கரும்பலகையில் ஒரு அரை பகுதி கூட நிறையவில்லை. அவ்வளவுதான் அவர்களால் எழுத முடிந்தது. அடுத்து உங்களுக்கு பிடிக்காத அல்லது நீங்கள் அஞ்சுகிற செய்திகளை எழுதுங்கள் என்று சொன்ன போது அவர்கள் ஒவ்வொருவராக எழுத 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 அந்த கரும்பலகையில் இடம் போதாமல் போயிட்டது. இது நமக்கு தெரியுமா? நாம் என்ன நினைக்கிறோம்? இன்றைய குழந்தைகளுக்கு அறிவில்லை, பொறுப்பில்லை, உணர்ச்சி இல்லை, சமூக பற்று இல்லை என்று குழந்தைகள் மீது வரிசையாக குற்றச்சாட்டுகளை அள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு நாம் எந்த சமூக பொறுப்பை சொல்லிக் கொடுத்து வளர்த்தோம் என்பதை பெரியவர்கள் நினைத்து பார்ப்பது இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பெரியவர்களையும் குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்க முடியுமா? அவர்களுக்கும் தெரியவில்லை. அவர்கள் நினைக்கிறார்கள் பொருளாதார வெற்றி தான் வாழ்க்கையின் வெற்றி, இந்த சமூக சூழல், பணம், மெட்டீரியலிஸ்டிக் வேல்யூ, இதன் பின்னால் ஓடக்கூடிய நிலை. இந்த நிலையில் இருக்கிற பெற்றோருக்கு சரி, நாங்கள் நல்லதை சொல்லிக் கொடுக்கிறோம், எதை சொல்லிக் கொடுப்பது? எல்லாம் அப்ளி மாமா கதை தான் இன்னைக்கு வரைக்கும். கிருஷ்ண கதை, சோட்டா பீம் கதை, ராமர் அம்பு விட்ட கதை. சின்ன குழந்தைகள் வில்லும் அம்பும் வாங்கி விளையாடுகின்றன கடை தெருவில், கோயிலை சார்ந்த சுற்றி இருக்கிற இடங்களில் வில்லம்பு, கதாயுதம் இவை விற்கப்படுகின்றன. ஆக அந்த குழந்தைகளுக்கு எதை நாம் மாற்று பண்பாடாக, மாற்று கதைகளாக சொல்லிக் கொடுப்பது என்கிற நம்முடைய அந்த தேவை சார்ந்த கேள்விக்கு நம்முடைய அருமை சகோதரர் கலைவாணன் அவர்கள் கொடுத்திருக்கிற விடைதான் இந்த மூன்று நூல்களும்.
மூன்று மூன்று நூல்களும் பெரியார் பிஞ்சு இதழில் எழுதப்பட்ட தொடர்களுடைய தொகுப்பு. அதை பற்றி அவரே முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். அவரை பற்றி சகோதரி வாசுகி அவர்கள் தன்னுடைய பாராட்டுரையில் நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் புத்தகத்தை படித்தும் பகிர்ந்தும் மற்றவர்களோடு நாம் அந்த செய்திகளை எடுத்து செல்ல வேண்டும். இந்த கதைகள் மூலமாக கலைவாணன் அவர்கள் சொல்ல விரும்புவது, நம்முடைய யாழினி அவர்கள் வரவேற்புரையில் குறிப்பிட்டார்கள், இலக்கிய வீதி, கலைவாணன், இந்த ரெண்டு பேருக்கு பிறகு வேற என்ன வேண்டும், கண்டிப்பாக நான் வருவேன் என்று சொன்னது உண்மைதான். ஏனென்றால் இலக்கிய வீதி என்பது அந்த திரு சென்னையை தாண்டி இலக்கிய நிகழ்வுகள் நடக்கிற இடத்தை நாம் பார்ப்பதில்லை. எங்கேயோ ஒண்ணு ரெண்டு நடக்கும். ஆனால் திருக்கழுக்குன்றம் என்பதை பறவைகள் சரணாலயத்திற்கு அடுத்து இலக்கிய உணர்வுடையவர்களின் சரணாலயமாக மாற்றியவர் ஐயா இலக்கிய வீதி என்பவர். அங்கிருந்து அவர்கள் சென்னைக்கு வந்து கம்பன் கழகத்திலும் மற்ற நிகழ்வுகளிலும் பொறுப்பாளராக மாறிய பிறகும் யாரிடமும் வேறுபாடு காணாமல் எந்த கொள்கை உடையவராக இருந்தாலும் அவர் மூலமாக நாம் நினைக்கிற அந்த அன்பின் செய்தியை பரப்பிவிட மாட்டோமா என்பதை தவிர அவருக்கு வாழ்க்கையில் வேறு இலக்கு இருந்ததாக நமக்கு தெரியாது. அப்படியே ஒருவர் வாழ முடியும் என்று சொன்னால் ஐயா இனியவர்களுடைய வாழ்க்கை அப்படியாக அமைந்திருந்தது. அதை போல கலைவாணன் அவர்கள் இன்று வெற்றிகரமாக பாவை கூத்து, தோல் பாவை கூத்து, பொம்மலாட்டம், இந்த கதைகள் நாடகம் மூலமாக சொல்லப்படுகிற இவற்றின் மூலமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அறிந்தவராக இருக்கிறார். தமிழ்நாடு அரசுக்கு இந்த துறையிலே உதவுகிறவராக இருக்கிறார் என்பது மிகப்பெரிய செய்தி. ஆனால் இங்கு வந்திருக்கக்கூடிய கருஞ்சட்டை தோழர்கள் அனைவரும் எங்களுடைய இளமை காலத்தில் நாங்கள் ஒருவர் குடும்பத்தை மற்றவர் அறிந்து கொண்டது என்பது இவ்வளவு வசதியான வாழ்க்கையில் இல்லை. அது வசதி மிக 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 வசதி குறைவான வாழ்க்கை. அதில் இந்த செய்தியை, தந்தை பெரியாருடைய செய்தியை, சமூக நீதிக்கான செய்தியை, ஆண் பெண் சமத்துவத்துக்கான கதைகளை பிரச்சாரம் செய்வது, கொள்கைகளை எடுத்துச் சொல்லுவது, இதற்கு வெவ்வேறு வடிவத்தை அவரவர் ஏற்றுக்கொண்டு நாடு முழுவதும் சுற்றி திரிந்தோம். அவர்கள் கலைகள் மூலமாகவும் நான் பேச்சின் மூலமாகவும் இப்படி சுற்றி கொண்டிருந்த அந்த இனிமையான காலகட்டத்தில் இருந்து அறிமுகமானவர்கள். ஆகவே அவருடைய பணி இன்று இதை தெரியாமல் நடந்திருக்கலாம். கலைவாணருடைய பிறந்த நாள், அவருடைய பாடல்களை எல்லாம் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த பாடல்கள் மூலமாக உடுமலை நாராயண கவி அவர்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
திரௌபதி தன்னை துகிலுரிந்தது அந்த காலம் என்று சொன்ன உடனே அந்த அம்மையார் மதுரம் அப்படி திரும்பி பார்த்து, பெண்ணை தொட்டு பார்த்தா சுட்டு புடுவா இந்த காலம். இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இதனை அவர்கள் நடித்தார்கள். இன்னைக்கு பேசுகிற இந்த வடமொழி கதைகள், தேவ பாஷையெல்லாம் மனோன்மணி திரைப்படத்தில் கலைவாணர் அவர்கள் ஒரு வீட்டுக்காரர், ஒரு மதுரம் அம்மையாருடைய தந்தை, அவர் ஒரு மாடு வளர்ப்பார். இவர் மதுரம் அம்மையாரை திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் பின்னாலேயே போய்கொண்டிருந்து ஒரு நாள் அந்த மாட்டை அவிழ்த்து விட்டு அந்த கழி கயிறை தன்னுடைய கழுத்தில் மாட்டிக்கொண்டு போய்கொண்டிருப்பார். அவர் திடீரென்று பார்த்து, என்னடா மாடு வரமாட்டேங்குது என்று திரும்பி பார்த்தால், ஏய் யார் நீ? ஐயா நீங்க தான் எனக்கு சாப விமோசனம் கொடுத்தீங்க என்று அவர் காலில் விழுந்தவுடன், சாப விமோசனமா, யாருப்பா நீ, என்ன சொல்ற அப்படின்னா, நானும் கிருஷ்ணனும் நண்பர்கள் ஐயா, நாங்கள் கோகுலத்தில் விளையாடி கொண்டிருந்தோம், தேவலோகத்திலெல்லாம் சுற்றி கொண்டிருப்போம். அப்போது ஒரு நாள் ஏதோ விளையாட்டாக அவன் பேச்சை நான் கேட்கவில்லை என்பதற்காக நீ மாடாக போய் பிற என்று சபித்து விட்டான். ஐயையோ கண்ணா, எனக்கு இப்படி சாபம் கொடுத்து விட்டாயே, எனக்கு சாப விமோசனம் இல்லையா என்று கேட்டேன். உன்னை ஒரு நல்ல மனிதர் எடுத்து வளர்ப்பார், ஒரு நாள் அவர் இழுக்க முடியாமல் இழுத்து கொண்டு போகிற போது நீ மனிதனாவாய் என்று எனக்கு சாப விமோசனத்தை சொன்னார். இப்படி உங்களால் தான் நான் சாப விமோசனம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி அவர் வீட்டுக்கு போய்விடுவார். இந்த மாதிரிமா இவர் தான் நம்ம கிட்ட மாடா இருந்திருக்காரு என்று அப்பாவியாக தன் மகளை அழைத்து அறிமுகப்படுத்தியவுடன் அந்த அம்மாவுக்கு தெரியும். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் ஆணை விட பெண் புத்திசாலியாக இருப்பார் என்பதை அப்படி வெளிப்படையாக படத்தில் வைத்தவர் கலைவாணர் அவர்கள். இப்ப கூட ஏய் பொம்பளை டாப்பா நீ பொட்டச்சி ஏய் அப்படின்னா சின்ன பையன் பையன் வசனம் பேசுறாங்க. அந்த காலத்துல அவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர் அப்படி ஒரு துணைவியாரை படைத்தார். அவர்கள் இவரை பார்த்த உடனே புரிந்து கொண்டு, ஓஹோ சரி அவருக்கு எதனா சாப்பிட கொடுமா என்ற உடனே போய் ஒரு தாம்பாளத்துல வைக்க கொடுப்பார். என்னமா நீ மாடு கொடுக்குற, இத வைக்க பிள்ளை கொடுக்குற அப்படின்னா, நம்ம மாடு தானப்பா அவரு. அப்புறம் இவருக்கு ரொம்ப ஆசையா இருக்கும், ஏ தேவலோகத்துல நீங்க என்ன சாப்பிடுவீங்க? நாங்க இதெல்லாம் சாப்பிடுறது இல்ல, பால் பழம் அப்படின்னாங்க. அப்ப தேவ பாஷையில அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
தேவ பாஷையில தேவ வினதா சுதா அப்படின்பாரு. என்ன வினதா? ஆமா, வினதான்னா பால், சுதான்னா பழம், அதுதான் தேவ பாஷை, அது உங்களுக்கு புரியாது. இப்படியாக ஒவ்வொரு ஆஹ் திரைப்படமோ ஒரு சின்ன காட்சியாக இருந்தால் கூட அதன் மூலமாக பகுத்தறிவை மக்களுக்கு அறிவு விளக்கத்தை கொடுத்த அந்த கலைவாணர் பெயர் தான் இந்த கலைவாணருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வில்லு, அந்த வில்லு பாட்டை ஐயா சுப்பு ஆறுமுகம் அவர்கள் கையாண்டிருக்கிறார், ஐயா முத்துக்கூத்தன் அவர்கள் கையாண்டிருக்கிறார். இருவரும் அவரவருடைய கொள்கைகளை ஐயா கலைவாணர் அவர்களுடைய வழியில் எடுத்து சொன்னார்கள். அந்த பாரம்பரியத்தில் தான் நம்முடைய தலைவர் ஓவிய கவிஞர் சொன்னதை போல தலைமுறையாக இல்லாமல் கலைமுறையாக கலைவாணர் அவர்கள் அந்த கதை சொல்லும் உத்தியை நமக்கு கொடுக்கிறார். அதுல மிக மிக எளிதாக ஊருக்கு போய் வந்த கரடி, அந்த கரடி கொண்டு வந்து காட்டுல இறக்கி விடுகிறார்கள். அந்த கரடி அலறி எடுத்து ஓடுகிறது, அப்பா நம்ம ஊர் வந்துருச்சு என்று. அப்படி ஓடி ஒரு பாறை மீது ஏறி நின்று அந்த லாரி எங்க போகுது, தன்னை கொண்டு வந்து விட்ட லாரி என்று பார்க்கிறது. லாரி தொலைவில் போய்விட்டதால் சின்னதாக தெரிகிறது. கலைவாணன் சொல்லுகிறார், தொலைவில் போய்விட்டதால் அந்த லாரி சின்னதாக தெரிவதை போல தான் அடைந்த துன்பங்களும் கூட சிறிதாக இப்பொழுது அந்த கரடிக்கு தெரிந்தன. இதுவும் கடந்து போகும். இதெல்லாம் ஆஹ் நம்ம சொல்லுகிற கோட்பாடுகள். ஆனால் அதை கடந்து வந்து விட்டால் இன்று நாம் அடைகிற பெருந்துன்பம் மிகச்சிறியதாக தெரியும் என்பதை குழந்தைக்கு எப்படி சொல்லுவது? அது இப்படி அந்த ஒப்பீடு. அத்தோடு சிங்கங்கள், மாடுகள், ஆடு, இது ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும் பொழுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் நாட்டுக்கோழியும் காட்டுக்கோழியும் என்று ஒரு பாடலை எழுதியிருக்கிறார்கள். அதே போல வீட்டு குதிரையும் காட்டு குதிரையும் என்று அந்த குதிரைகளை வைத்து ஒரு அரசியல் பாடத்தை நடத்தி இருக்கிறார். அதை போல ஒவ்வொரு விலங்கை வைத்தும் குழந்தைகளுக்கு அந்த பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறார். நான் வந்து எனக்கு மிக பிடித்த வேலை குழந்தைகளோடு பேசுவதுதான். அதுதான் நாம நிறைய கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பயிற்சி கொடுக்கும். அப்படியாக சமீபத்தில் ஆஹ் பப் அகாடமி என்று ஒரு ஆங்கில சீரியல், அது நாய்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் நடக்கிறது. இதை பார்த்தேன்.
நாய்களுக்கு பள்ளிக்கூடமா? ஆமா, நாய்களுக்கு பள்ளிக்கூடம் நடக்கிறது. அதுல சில கற்பனைகள் இதெல்லாம் இருக்கும், மித்தாலஜியோட சேர்ந்துதான் அது வரும். நாய்களுக்கு அப்புறம் எப்படி பள்ளிக்கூடம் நடத்த முடியும் கற்பனை இல்லாமல்? அந்த நாய்கள் அனைத்துமே வளர்க்கப்படுகிற செல்ல நாய்கள், பெட் டாக்ஸ். அந்த நாய்கள் சொல்கின்றன, இவர் தான் என்னோட ஹியூமன், இவர் என்னோட மனிதன், இவர் என்னோட மனிதி என்று அறிமுகப்படுத்துகிறார்கள். இப்படி யாருமே இல்லாத ஒரு தெருநாய் ஒரு சின்ன ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ள கிடக்கிறது, மழையில வெயில்ல கிடக்கிறது. அந்த நாய் ரொம்ப அழகா கூட இருப்பா இருக்காது. அந்த நாய்க்கும் இந்த பள்ளிக்கு வருகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த நாய்கள் மூலமாக நாம் எப்படி மனிதர்களை நடத்த வேண்டும் என்பது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் சீரியல். இதே சீரியல்ல நான் நினைக்கிறேன் தமிழ்ல டப் பண்ணி போட்டா போடாங்கொய்யா குழந்தைங்க நாய்களும் இப்படிதான் பேசும், இப்படிதான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படியும் செய்யலாம் என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. அதை தமிழில் கதைகளாக கொடுத்திருப்பவர் நம்முடைய கலைவாணன் அவர்கள் தான். அதுல கரடி ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்த ஒவ்வொன்றையும் சொல்லுகிறது. ஒரு கட்டத்துல ஒரு மரத்துல உட்கார்ந்து இருக்கிறேன், பசி கொல்லுது, மயக்கம் வருது. அப்போ என்ன சாப்பிட்டேன்னா, அங்க ஒரு கோயில்னு ஒண்ணு இருக்கு, அங்க மனிதர்கள்லாம் வராங்க, அங்க ஒரு மனிதர் இருக்காரு, அவரை பார்த்து எல்லாரும் கும்பிடுறாங்க. அந்த சாமிக்கு சாப்பாடு பழங்கள்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்க எல்லாம் பேசிக்கிட்டதை கேட்டேன், அதனால தெரிஞ்சது. அப்புறம் என்ன செஞ்சேன், அவங்க போன பிறகு நான் இறங்கி போய் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன். அப்போ பக்கத்துல இருக்க குரங்கு கேட்கிறது, அப்ப உனக்கு சாமி தான் சாப்பாடு கொடுத்தாரு. கரடி சொல்லுகிறது, சாமி எங்க கொடுத்தாரு, சாமிக்கே மனிதங்க தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, அவரும் அதை சாப்பிடல அப்படின்ன உடனே இன்னொன்னு சொல்லுதே, அவர் சாப்பிட்டு இருந்தா கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் கரடி சொல்லுகிற அனுபவங்கள். அதே போல அதுல சொல்லுகிறார், பெற்றோர்கள் வந்து எப்படி வளர்க்கிறார்கள் என்றால் நல்ல இன்ஜினியராக நல்ல டாக்டராக இப்படித்தான் வளர்க்கிறார்களே தவிர நன்றாக படித்து நல்ல மனிதனாகு என்று சொல்லிக் கொடுப்பது இல்லை. இந்த குறை பெற்றோருடைய குறை. அதே போல அந்த கரடி ஒரு வீட்டுல போய் மாடியில மாட்டிக்கொள்ளுகிறது. அந்த மாடியில ஒரு பெட்டி இருக்கிறது. அந்த பெட்டியில ஒரு பெண் பேசிக்கொண்டே இருக்கிறார். நிறைய பேர் வந்து ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். நாம என்ன நினைக்கிறோம்னு பத்தி அவங்களுக்கு கவலையே இல்லை என்று கரடி சொல்லுகிறது. ஏன்னா அப்படித்தானே இருக்கு, அவர்கள் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள், பேசுகிறார்கள். ஆனா நாம என்ன நினைக்கிறோம் என்பதை பற்றி அவர்களுக்கு கவலையே இல்லை.
அதே போல இந்த மனிதர்கள் ஏன் சண்டை போடுகிறார்கள்? அதற்கு ரெண்டு இடத்திலுமே, கதை கேளு கதையிலும் சரி கரடியின் கதையிலும் அந்த விலங்குகளும் பறவைகளும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகின்றன. தோற்றத்துல நாமெல்லாம் வெவ்வேறாக இருந்தால் கூட நாமெல்லாம் விலங்குகள் என்ற பெயர்ல ஒன்றாக தான் இருக்கிறோம். ஆனால் மனிதர்கள் தோற்றத்தில் ஒன்றாக இருந்தால் கூட ஜாதிகளாக பிரிந்திருக்கிறார்கள். இத இததான் குழந்தைகளுக்கு நாம கதையாக சொல்ல வேண்டிய செய்தி. இதை போல இன்னும் நிறைய இருக்கிறது. எருமை உழைத்து உழவரோடு சேர்ந்து சேற்றிலே அஹ் சேற்றை பூசிக்கொண்டு வருகிற எருமையை பார்த்து பூம் பூம் மாடு கேட்கிறது என்ன, ஐயோ அசிங்கமா இருக்க, பக்கத்துல வராத, சேத்தை பூசிடாத என்று சொல்லுகிறது. அந்த எருமை கேட்கிறது, நான் வந்து உழைச்சிட்டு வர்றேன் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு, அதனால என் மேல சேறு இருக்கு, அது உனக்கு கேவலமா இருக்கா? நீ வந்து இந்த நெத்தியில சாமி படத்தையும் அந்த பட்டு துணியவும் போட்டுக்கிட்டு பிச்சை எடுக்கிற, உனக்கு அது கேவலமா இல்லையா அப்படின்னு அந்த எருமை கேட்கிறது. அப்புறம் சேவல் சண்டை நிறைய இருக்கு, நான் சுரு சுருக்கமாக சொல்றேன். சேவல் சண்டை, அதுல கருப்பு சேவல் சிகப்பு சேவல். அந்த சேவல் சண்டையை எப்படி பார்க்கிறவர்கள் வந்து மனிதர்களுடைய கொடுங்குணங்கள் எல்லாவற்றையும் இப்படி மற்றவற்றின் மீது வெளிப்படுத்துவது மனிதருடைய வழக்கம். விலங்குகள் அதை செய்வதில்லை. நேற்று கூட அயனாவரத்தில் ஒரு முதியவர் அவருடைய வீட்டிலே இருந்திருக்கிறார். திடீரென்று நாய்கள் சத்தம், அவர் உடல்நலம் இல்லாமல் இருந்திருக்கிறார் தனியாக. நாய்கள் குதறுகிற சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில் இருந்த பெண் ஓடி போய் பார்த்திருக்கிறார். பார்த்தால் நாய்கள் அவருடைய உடலை குதறி கொண்டிருக்கின்றன, அவர் இறந்து கிடக்கிறார். ஆனால் அந்த செய்தியில் மருத்துவர்கள் அதை எப்படி அணுகுகிறார்கள் என்றால், அவர்கள் கடித்த அவைகள் கடித்ததால் அவர் இறந்திருக்கிறாரா அல்லது இறந்து கிடந்த உடலை நாய்கள் கடித்தனவா என்ற கோணத்தில் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது இவையெல்லாம் நடைமுறை. ஆனால் மனிதர்கள், நீங்கள் ஒவ்வொரு தீபாவளி வரும் பொழுதும் யாரோ ஒருவர் ஒரு நாயினுடைய படத்தை பகிர்கிறார். அந்த நாயினுடைய உடல் முழுக்க வெந்து கிடக்கிறது. அந்த நாய்க்கு பெயர் ஸ்மோக்கி என்று வைத்திருக்கிறார். ஏனென்றால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தீபாவளி நாளில் இப்படி அன்பாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் சில பேர் சேர்ந்து அந்த நாயின் உடலில் தௌசண்ட் வாலா பட்டாசை சுற்றி பற்ற வைத்திருக்கிறார்கள். பற்ற வைத்ததில் ஆயிரம் பட்டாசுகள் உடலை சுற்றி வெடித்து அந்த நாயினுடைய தோல் வழண்டு உள்ள முழுக்க வெந்து போயிருக்கு, என்ன மிச்சம் இருக்கும். அதனை காப்பாற்றி மருத்துவம் பார்த்திருக்கிறார்கள். மூன்று நாட்கள் மிக மிக துன்பப்பட்டு சொல்ல முடியாமல் அந்த நாயினுடைய கண்களில் கண்ணீர். இது மனிதர்களுக்கு புரிவதில்லை. நாம நாயை நாயேன்னு திட்டுறோம்.
நாயா நம்மளை இப்படி பண்ணுது? இதை குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள். அப்படி இந்த விலங்குகள் மூலமாக சொல்லுகிற நிலையை அந்த சேவல் சண்டையில் கலைவாணன் அவர்கள் சொல்லுகிறார். அந்த கருப்பு சேவல் ரெண்டுக்கும் கால்ல கத்தி கட்டி இருக்காங்க, சிவப்பு கோழி ரெண்டும் சண்டை போடுகிறது. சண்டையில் மிக ஆங்காரமாக சண்டை போட்டு அந்த சேவல் வென்று விட்டது. வென்று விட்ட பிறகு அது அடுத்த நாள் அந்த குப்பை மேட்டில் அப்படி தலையை நிமிர்த்து கொண்டு வருகிறது. பக்கத்துல இன்னொரு கோழி குப்பையை கிளறி கொண்டிருக்கிறது. இந்த சேவல் ஒரு கதாநாயகனை போல, பாத்தியா நேத்து நம்ம கெத்து அப்படின்னு பார்க்கிறது. அந்த கோழி அதனை சட்டை செய்யாமல் போகிறது. என்ன நீ, நான் எவ்வளவு பெரிய சண்டை போட்டு வெற்றி பெற்றிருக்க, நீ உனக்கு என் பெருமை தெரியல என்று அந்த சேவல் கேட்கிறது. அப்பொழுது அந்த கோழி சொல்லுகிறது, நீ யாரோட சண்டை போட்ட, யாருக்காக சண்டை போட்ட? இந்த மனிதர்களுடைய மகிழ்ச்சிக்காக உன்னுடைய இனத்தோட நீ சண்டை போட்டிருக்கிறாய். இன்னைக்குதான் அரசியல்ல நடந்துட்டு இருக்கு. யாருடைய மகிழ்ச்சிக்காகவோ யாருக்கோ ஏவல் வேலை செய்வதற்கு தன் இனத்தை காட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறவர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த கேள்வியை அந்த கோழி கேட்கிறது. உன் வீரத்தினால் நம்ம இனத்தை சேர்ந்த கோழியை நொண்டியாக்கியதை தவிர உன்னுடைய சாதனை என்ன, அதனால் இந்த சமூகத்துக்கு பயன் என்ன என்று அந்த கோழி கேட்பதை அந்த சேவல் யோசித்து வெட்கப்பட்டு சிந்திக்க தொடங்குகிறது. இப்படியாக நிறைய செய்திகள், இவற்றை தொடர்ச்சியாக கலைவாணன் அவர்கள் குழந்தைகளோடு பழகியும் பேசியும் உருவாக்குகிறார். நமக்கு நிறைய கிடைக்கும். குழந்தைகளோடு நம்முடைய தம்பி தேவநேயன் அவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் நான் வந்து சில கடுமையான கருத்துக்களை சொல்லுவேன். இந்த சில குற்றங்கள் சார்ந்து வரும் பொழுது, இல்ல அந்த இடத்துல நீங்க வந்து வயசு பார்க்க கூடாது, இது கொடுமையான குற்றம், அப்ப கொடுமையான தண்டனை தான் கொடுக்கணும் என்று சொல்லுவேன். அப்பொழுது எல்லாம் வேற ஏதாவது சொல்லுவாங்க, பாராட்டுவாங்க, நிறைய பேர் பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த குற்றத்தினுடைய தன்மை எப்படி. ஆனால் ஒரே ஒருவர் மட்டும், அக்கா என்ன இருந்தாலும் அவன் குழந்தைதான்க்கா, அவன் சின்ன பையன் தான், அவனை அப்படி பார்க்காதீங்க என்று பேசுவார். அவர்தான் தேவநேயன். நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். ஆனால் எனக்கு இன்னும் அவர் அளவுக்கு பக்குவம் வரவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அதை என்னால புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட சூழலில் குழந்தைகளோடு பேசும் பொழுது குழந்தைகளுக்கு கதை சொல்லுவதற்காக இரண்டு பாத்திரங்களை உருவாக்குகிறேன். சும்மா பேசிக்கிட்டேன். இந்த கையில இருக்கிறது ஒரு மீன், இந்த கையில ஒரு மீன். இந்த ரெண்டு மீனும் இப்ப நம்ம வீட்டுல வளருது. அப்ப இந்த மீனுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மீன் வந்து நல்ல மீன், அது சொன்ன பேச்சு கேட்கும். இந்த மீன் வந்து சொன்ன பேச்சே கேட்காது. நம்ம சொன்னா கேட்காது, ஏதாவது தப்பு பண்ணும், குறும்பு பண்ணும். அப்ப என்ன பேர் வைக்கலாம் இதுக்கு? நான் சொல்லுகிறேன், இது நல்ல மீன், இது கெட்ட மீன். அந்த குழந்தை சொன்னது, இப்படி வைக்காதீங்க பாவம். ஏமா மீன் என்ன பண்ணும்? அது நல்ல மீன் தான், ஆனா இப்படி குறும்பு பண்ணுதே அப்படின்னா அப்ப குறும்பு மீன் பேர் வைக்கலாம். அது மீன் கெட்ட மீன் இல்ல, அது குறும்பு தானே பண்ணுது, அதுக்கு குறும்பு மீன் பேர் வைக்கலாம் என்று அந்த குழந்தை சொல்லும் பொழுதுதான் அவருடைய தூய்மையான உள்ளத்தில் இருந்து இப்படியான உணர்வுகள் வெளிப்படுகின்றன. அவற்றை நாம் கற்றுக்கொண்டு அவர்களோடு உரையாடு உரையாடுவதற்கான ஒரு சிறந்த அறிவாயுதமாக இந்த நூல்களை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் கலைவாணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். இந்த அழைப்பிதழ் மிக அழகாக அச்சிடப்பட்டிருக்கிறது. நான் முதல்ல என்ன யாரு என்னன்னே போடாம வரிசையா பேர் இருக்குதே என்றுதான் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா வரவேற்பு பன்னீர் சொம்பு, சந்தன கிண்ணம், யாழினியோ பக்கத்துல இருக்கிறது, அஹ் அரசருடைய முடி தலைவர் பக்கத்துல இருக்கு. எனக்கு அவர்கள் சொன்னது போல அருள் உரை மாதிரி ஒரு அழகான ஆய்வுரைக்கு படம் போட்டிருக்கிறார்கள். இவற்றை இவ்வளவு அழகாக நேர்த்தியாக எடுத்து செல்லுகிற இலக்கிய வீதிக்கும் நம்முடைய சகோதரர் கலைவாணன் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி.